கடைசியா அந்த கேள்வி கேட்டு முடிச்சிடலாம். இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற ஆர்சிபி டீம் ஐபிஎல் 2025ல, அதாவது virat kohli 18வது வருஷம், 18 நம்பர் ஜெர்சி நம்பர், கப்பு அடிப்பாங்களா மாட்டாங்களா?
இந்த 18வது வருஷம் 18 ஜெர்சி நம்பர் இதெல்லாம் விட்டுறலாங்க.
உங்க ஒப்பீனியன்?
ஒரு டீமாக ஆடுறாங்க, 6-7 பேரோட பெர்ஃபார்மன்ஸ் ஒரு ஒரு மேட்சும் கொடுக்குறாங்க. ஸோ அந்த டீம் ஜெயிச்சா ரொம்ப சந்தோஷம் தான் படுவோம். எனக்கு வந்து நான் சென்னை ஃபேனாக இருந்தாலும் மும்பை வந்து எப்பா நீங்கள் ஜெயிங்கப்பான்னு ஒரு ஆசை இருந்தாலும் ரொம்ப கஷ்டப்பட்டு அவ்வளோ நாளில் ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணிருக்காருங்க virat kohli. சும்மாலாம் இல்லை, 17 வருஷம் தோல்வியே ஒருத்தன் பார்த்துட்டே இருந்து அவன் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இருப்பான். சரி என்ன வேணால் சொல்லுங்கள், நான் ஆடினாலும் திட்ட தான் போகிறீங்க, ஏன் இதை பண்ணலன்னு, ஆடலனாலும் ஏதாவது சொல்ல தான் போகிறீங்கன்னு சொல்லுவார். ஸோ அந்த மைண்ட் செட்டில் தான் அவர் இருப்பார். கண்டிப்பாக அவருக்கு கண்டிப்பாக ஜெயிக்கணும், ஆர்சிபி இந்த வருஷம் கப்படிக்கணும். அதுதான் ரொம்ப ஹாப்பினஸ், ஒரு cricket ஜெயிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்னு வச்சுக்கோங்க.
ஆர்சிபி கப் அடிச்சா cricket டே ஜெயிச்ச மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்னும் போது
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஐபிஎல்லோட ஃபேன்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக சந்தோஷப்படுவாங்க கோலிக்கு கப்பு கிடச்சதுன்னா.
நீங்க சொல்ல சொல்ல ஒருத்த பின்னாடி குதிச்சிட்டு இருக்கான் RCB fan.
எனக்கு கேமரால நம்ம தெரியாத மாதிரி பார்த்துக்க போகிறா இருப்போம்.
கேமரா பின்னாடி தான் குதிச்சிட்டு இருக்கான். வின் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு முன்னாடியே வந்து குதிப்பான்னு நினைக்கிறேன்.
இல்லை, நானும் அவரோட சேர்ந்து குதிப்பேன் ஆர்சிபி ஜெயிச்சா. ஏன்னா அது virat kohli க்காக ஒரு எமோஷன் வச்சுக்கோங்க.
ஓகே, ஸோ அண்ணன் ஆர்சிபி கப் அடிப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஸோ அதே மாதிரி உங்களோட ஒப்பீனியன் படி ஆர்சிபி இந்த வருஷம் எங்கே முடிக்க போறாங்க, கப்பு கண்டிப்பாக தூக்குவாங்களா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி ஒரு சில RCB Fans பண்றது ரியலா இருக்கிற உங்களை, ஐ மீன் உங்களை மாதிரியான ஆர்சிபி ஃபேன்ஸுக்கு இது எப்படி அஃபெக்ட் பண்ணுது அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க.